சினிமாவுக்கு வரும் நடிகைகள் ஒரு சில படங்களுக்கும் பின் தங்கள் தோற்றத்தை மாற்றிக்கொள்ள அறுவை சிகிச்சை செய்து கொள்வது அதிகமாகி இருக்கிறது. பல முன்னணி நடிகைகள் தங்கள் தோற்றத்தை பிளாஸ்டிக் சர்ஜரியால் மாற்றியும் இருக்கிறார்கள். அவர்கள் மீது தொடர்ச்சியான விமர்சனங்களும் வைக்கப்பட்டுதான் வருகிறது. அந்த வகையில் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொள்வது குறித்து மிக போல்டாக பேசி வருகிறார் நடிகை ஸ்ருதிஹாசன். தான் செய்து கொண்ட சர்ஜரி குறித்து அவர் முந்தைய நேர்காணல் ஒன்றில் தெரிவித்துள்ளார். ஸ்ருதிஹாசன் தனது மூக்கில் ரைனோபிளாஸ்டி என்கிற சிகிச்சை செய்திருக்கிறார். தனது மூக்கில் எலும்பில் சிறிய மாறுதல் இருந்ததாகவும் அதனால் தான் இந்த சர்ஜரி செய்து கொண்டதாக தெரிவித்தார். இதுவே அழகிற்காக தான் சிகிச்சை செய்து கொண்டாலும் அதை வெளிப்படையாக ஒத்துக் கொண்டிருப்பேன் என அவர் தெரிவித்துள்ளார். ஒரு பெண் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொள்வது அவருடைய தனிப்பட்ட விருப்பமே தவிர வெட்கப்படவோ நியாயப்படுத்த வேண்டிய விஷயம் இல்லை. இது என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய முகம், ஆமாம் நான் சர்ஜரி செய்திருக்கிறேன். அதில் எனக்கு எந்த வெட்கமும் இல்லை என அவர் கூறியுள்ளார். அழகை மையப்படுத்தி சமூகத்தில் பல அழுத்தங்கள் பெண்களுக்கு கொடுக்கப்படுகின்றன. பிளாஸ்டிக் சர்ஜரியை தான் ஆதரிக்கவும் இல்லை, எதிர்க்கவும் இல்லை என ஸ்ருதி ஹாசன் தெரிவித்துள்ளார். ஹாலிவுட்டில் களமிறங்கும் ஸ்ருதி ஹாசன். ஸ்ருதி ஹாசன் தற்போது ஆங்கிலத்தில் தி ஐ படத்தில் நடித்துள்ளார். சைக்காலஜிக்கல் த்ரில்லராக உருவாகியிருக்கும் இப்படம் சர்வதேச திரைப்பட விழாக்களில் பாராட்டுக்களை பெற்று தற்போது இந்தியாவில் வெளியாக இருக்கிறது. இந்த படத்தில் ஸ்ருதி ஹாசனின் நடிப்பு பலரால் பாராட்டப்பட்டு வருகிறது. இப்படத்தின் திரைலரை நயன்தாரா பகிர்ந்து ஸ்ருதிக்கு வாழ்த்து தெரிவித்திருந்தார்.